இதே நேரம் மற்றொரு செய்தி குறித்த அவதானத்தினை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. தனி அறையில் சட்டமானி பரீட்சை எழுதிய நாமல் விசாரணை வேண்டும் என்கிறார் அமைச்சர் வசந்த சமரசிங்க என்பதாக இந்த தகவல் வெளியாகிறது. தனது தந்தை ஜனாதிபதி என்பதை பயன்படுத்தி பரீட்சை சட்டத்திட்டங்களை மீறி தனியறையில் இருந்து சட்டமானி பரீட்சை எழுதிய நாமல் ராஜபக்சே எம்பி தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலே அவர் இந்த கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். பல எம்பிக்களின் கல்வி தகமை தொடர்பில் பேசப்படுகையில் நாமல் ராஜபக்சே எம்பியின் கல்வி தகமை பற்றி ஏன் பேசப்படுவதில்லை என்று பலர் கேள்வி எழுப்புகிறார்கள். நாமல் ராஜபக்சவுடன் சட்டக்கல்லூரியில் பயின்றவர் வெளிநாட்டிலிருந்து இவ்விடயம் குறித்து பேசியிருக்கிறார். நாமல் இந்தியாவில் பெற்றுக்கொண்ட ஏதேனும் ஒரு கல்விச் சான்றிதழை பயன்படுத்தியே சட்டக்கல்லூரிக்கு தெரிவாக இருக்கிறார். தனது தந்தை ஜனாதிபதி என்பதை பயன்படுத்தி நாமல் தனியறையில் இருந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சட்டமான இறுதிப் பரீட்சை எழுதியதாகவும் அவருக்கு வினாத்தாள் முன்கூட்டி வழங்கப்பட்டதாகவும் சுவிட்சர்லாந்து அரசில் அடைக்கலம் பெற்றுள்ள துஷார என்பவர் கூறியிருக்கிறார். நாமல் முறையற்ற வகையில் பரீட்சைக்கு தோற்றமை தொடர்பில் தூர துஷார முறைப்பாடு அளித்ததும் நாமலின் தந்தை அப்போதைய ஜனாதிபதி என்பதனால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதன் பின்னர் நாமல் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் பட்ட பின் படிப்புக்கு விண்ணப்பித்துள்ளார். பல்கலைக்கழகத்தின் உயர்பிடம் நாமலின் முதல் பட்டத்தை கேள்விக்குள்ளாக்கி அவரது விண்ணப்பத்தை நிராகரித்திருக்கிறது. இது வரலாறு. ஆனால் இன்று நாமல் பல்கலைக்கழகங்களில் கடினமாக படித்து பட்டம் பெற்றவர்களின் பட்டம் தொடர்பில் கேள்வி எழுப்புகிறார். எனவே இது தொடர்பில் முறையாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக இவ்வாறதொரு கருத்து நேற்றைய தினம் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவினால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே நாமல் ராஜபக்ஷ அவர்களும் இது தொடர்பிலான கருத்துக்களை கூற முற்பட இது தொடர்பான விடயங்கள் நேற்றைய தினம் மீண்டும் பேசுபொருளாகி இருக்கின்றன. எனவே நாமல் ராஜபக்ஷ எவ்வாறு சட்டப்பரீட்சை எழுதினார் என்பது தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் கடந்த காலங்களில் பேசப்பட்டன. நாமல் ராஜபக்ஷ பேசும்போது பதினோரு வருடங்களுக்கு முன்னர் எனது சட்ட பரீட்சையின் போது நான் முன்னுரிமை பெற்றதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக செய்தியில் வாசித்தேன். எனக்கு எதிரான பல குற்றச்சாட்டுகளைப் போலவே பல ஆண்டுகளாக அரசியல் லாபங்களுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படும் இத்தகைய குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை மற்றும் எப்போதும் நியாயமான நட்பெயரை பேணி வரும் இலங்கை சட்டக்கல்லூரியில் நம்பகத்தன்மையை கடுமையாக குறைமதிப்புக்குட்படுத்துகிறது. சிறப்பு சலுகை அளிக்கப்படவில்லை என்று திட்டவட்டமாக கூறுகிறேன். இந்த கூற்றுக்கள் எனது நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தவும் இலங்கை சட்டக்கல்லூரியின் நம்பகத்தன்மையை குலைக்கும் ஒரு முயற்சி மட்டுமே ஆகும். தற்போதைய அரசாங்கத்தின் திறமையின்மை மற்றும் பல எம்பிக்களில் வழங்கிய பொய்யான கல்வி தகுதிகள் ஆகியவற்றிலிருந்து பொதுமக்களை திசை திருப்ப இதுபோன்ற தந்திரோபாயங்கள் பயன்படுத்தப்படுவது ஏமாற்றம் அளிக்கிறது. நாட்டின் மூன்றாவது உயர் பதவியில் இருக்கும் அதிகாரி ராஜினாமா செய்யும் போது அது அரசாங்கத்தை தளம்பலடைய செய்கிறது. எனவே சபாநாயகர் நியமனத்தில் போலி தகுதிகள் இருப்பதாக கூறப்படும் சர்ச்சையானது கவனத்துக்குரிய மிகவும் தீவிரமான விடயம். எமது சட்ட பரீட்சைகளின் போது முன்னால் முன்னுரிமை அளித்துள்ள என அழைக்கப்படும் விசாரணைகளின் முடிவு ஏதேனும் தவறான புரிதல்களை நீக்கும் என்று நான் நம்புகிறேன் என்பதாக அவர் இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார்.